அனைவருக்கும் வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விலகுவதாக ஐயா பண்ருட்டியார் அவர்கள் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. எப்பொழுது இந்த சம்பவம் அரங்கேறும், எப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியே வருவார், நமக்கான அரசியலை நாம் களத்திலிருந்து செய்வோம் என்று தொடர்ந்து தொண்டர்கள் என்ன சொல்லி வந்து கொண்டிருந்தாங்களோ, தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததோ அப்படி தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் விதமாக இன்றைய செய்தியாளர் சந்திப்பு அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, பாஜக நம்மளுடைய பலத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய கட்சியை தமிழ்நாட்டில் வளர்க்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்களே ஒழிய நமக்கான எந்த ஒரு உதவியோ நமக்கான எந்த ஒரு அரசியலையும் பாஜக தரப்பு இதுவரை முன்னெடுக்கவில்லை. அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமேயானால் 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்று தேர்தல் களத்தில் இந்த கூட்டணியில பயணம் செய்து தேர்தலிலையும் போட்டியிட்டவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களை புறம் தள்ளிவிட்டு இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களோட கூட்டணிக்கு வந்து விட்டார் என்று நம்மை உதாசீனப்படுத்துவது போல இன்று பாஜக செய்து கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு அதிமுக தொண்டரும் ரசிக்கவில்லை. ஆகையினால எப்பொழுது இந்த அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஆவலா எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்தாங்க. அந்த ஆவலை பூர்த்தி செய்யும் விதமாக, அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக இந்த அறிவிப்பானது வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப அடுத்த கட்ட நகர்வு என்ன, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்கின்ற கேள்வி அனைவருக்கும் எழ தோன்றும். அதையும் மிக அழகாக ஐயா பண்ருட்டியார் அவர்கள் சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணத்திற்கு செல்ல இருக்கிறாரு. அதே போல தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்திக்க இருக்கிறாரு. அதற்கு பின்பு அன்றைய காலகட்டத்தில் அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப கூட்டணி பற்றிய முடிவை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி ஐயா பண்ருட்டியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. களமே பதறுகிறது, எதிரிகளுடைய கூட்டம் சிதறப் போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாஜக இடத்துல நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய வாக்கு சதவிகிதம் என்ன? அது 2021 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2019 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை 2016 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது 2014 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன? வெறுமனே ஒரு 5% உள்ளான வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய பாஜக இன்னைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% வாக்கு எங்களுடைய கூட்டணி வாங்கி இருக்கிறது. அதுல குறிப்பா பாஜகவுடைய வாக்கு சதவீதம் 10% வாக்கு சதவீதம் சொல்லிட்டு அவங்க மாறு தட்டுறாங்க இல்லையா? அதற்கு காரணம் யாரு? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லையா? அவர் ஒரே ஒரு தொகுதி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டாலும் கூட பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அதிமுக தொண்டர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாரு. ஆகையினால் நம்மளுடைய வாக்கு நம்மளுடைய பகுதியில் நம்மளுடைய நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய NDA கூட்டணியுடைய வேட்பாளருக்கு தான் எங்களுடைய வாக்கு என்று சொல்லி அந்த வாக்கை செலுத்தினாங்க. இன்னைக்கு அப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்களால் பெறப்பட்ட வாக்குகளை பாஜக வைத்துக்கொண்டு அது எங்களுடைய வாக்கு என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் அரசியல் செய்து கொண்டு அதிமுக ஒருங்கிணைப்பிற்கான எந்த ஒரு வேலையும் செய்யாம தங்களுடைய கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த வேலையை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை பார்த்த உண்மையான அதிமுக தொண்டர்கள் எப்பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவாரு, நம்ம இந்த கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டாலே அவர்கள் நம்பிக்கை இல்லாத, நம்பிக்கை துரோகத்திற்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய, தொடர் தோல்விகளுடைய நாயகனாக இருக்கக்கூடிய, தோல்வியினுடைய முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவரோடு கூட்டணிக்கு போகட்டும். அவர் கடைசி நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு மீண்டும் ஒரு முறை 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எப்படி பாஜகவை அனாதையாக விட்டுட்டு வந்தாரோ அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் பாஜகவை தன்னந்தனியாக அனாதையாக விட்டுவிட்டு வந்து விடுவார். அப்பொழுதுதான் பாஜகவிற்கு நம்மளுடைய அருமை தெரியும். அதே போல நம்மளுடைய இலக்கு ஒரே கல்லில் 3 மாங்காய் அடிப்பது, துரோகிகளை வீழ்த்தணும். எடப்பாடி பழனிசாமி என்கின்ற அந்த துரோகிகளை வீழ்த்தியாக வேண்டும். அதற்கான நகர்வுகளை நம்ம முன்னெடுக்க வேண்டும். அதே போல நம்பிக்கை துரோகிகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும். நம்பிக்கை துரோகி யாரு? பாஜக. பாஜக என்ன பண்ணாங்க? நம்மளை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களை பலப்படுத்திக் கொண்டு நம்மளை அனாதையாக விடுவது போல செயல்களில் ஈடுபட்டாங்க. எப்படி துரோகிக்கு பாடம் புகட்ட வேண்டுமோ அதே போல நம்பிக்கை துரோகியான பாஜகவிற்கும் நம்ம பாடம் புகட்ட வேண்டும். அதற்கு பின்பு மூன்றாவது இலக்கு. மூன்றாவது இலக்கு என்ன? பொது எதிரியான திமுக. எப்படி பார்த்தாலும் நாம் வீழ்த்த வேண்டியது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும். இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும். ஆகையினால திமுகவையும் வீழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி ஒரே கல்லில் 3 மாங்காவை அடிக்க தயாராக இருக்கிறாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இன்றைய செய்தியாளர் சந்திப்பு ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை எதிர்நோக்கி காத்திருந்தாங்க. அவருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக இன்றைய அறிவிப்பு அமைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வை ஒட்டுமொத்த தமிழக அரசியலும் பார்க்க இருக்கிறது. சாது மிரண்டால் காடு தாங்காது என்று சொல்வார்கள். அதுபோல இதுவரை ஐயா ஓபிஎஸ் அவர்களை நண்பராக மட்டும் பார்த்து வந்த பாஜக தரப்பாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இனி ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பாதை சிங்க பாதையாக அமைய போகிறது. இதுவரை அண்ணாமலையை நீங்க நண்பனா தானே பார்த்துருக்கீங்க, எதிரியா பார்த்தது இல்லை, இனி பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவருடைய படத்துல ஒரு வசனம் வரும். அதுபோலதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களை இதுவரை பாஜக தரப்பும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியினரும் நண்பராக தான் பார்த்துருக்காங்களே ஒழிய இனி எதிரியாக பார்ப்பாங்க. ஐயா ஓபிஎஸ் அவருடைய நடவடிக்கை என்ன என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். இனி ஐயா ஓபிஎஸ் அவருடைய பாதை சிங்க பாதையாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்வாங்க. அதற்கு பின்பு தொண்டர்களுடைய நிலைப்பாடும் நிர்வாகிகளுடைய நிலைப்பாடையும் கேட்டு அறிந்த பின்பு அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை அறிவிப்பாங்க. அதே போல 2026 தொண்டர்களுடைய எண்ணப்படி, கழக நிர்வாகிகளுடைய எண்ணப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணியை அமைப்பாங்க. நம்மளுடைய பலம் என்ன என்பதை தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் காமிப்போம். ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒற்றை மனிதராக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய டெல்லி தரப்பாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியுடைய தரப்பாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒற்றை மனிதர் அல்ல, 1.5 கோடி தொண்டருடைய முகம் என்பதை காமிப்போம். களத்தை பதற விடுவோம், எதிரிகளின் கூட்டத்தை சிதற விடுவோம். நன்றி, வணக்கம்.